இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா. வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு திறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
தமிழ் பண்பாட்டை பெருமையை பாதுகாக்க.
தமிழ் மானத்தை ஏலம் போட்டதாரையா, நம்ம உரிமையெல்லாம் கோட்டை விட்டதாரையா. போராட்டு மனுஷன் மேல் தோட்டா, மாடோட விளையாட பீட்டா, குருவிங்க தலை மேல நீட்டா, தமிழங்க வாழ்க்கை விளையாட்டா. இனி அவங்களுக்கு போட்டி அந்த நோட்டா நோட்டா. நரிங்க ஆடும் காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் நடந்து வராருமா. ஏழைங்க கண்ணீரை தொடச்சு விட்டு சிரிப்பு.
சட்டமன்ற உறுப்பினரான நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக உங்களை தேடி அரசாங்கத்தையே இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். சுமார் 15 துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் இங்கே உங்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கழிவுநீர் பிரச்சனை, மின் விநியோகம், ரேஷன் கடை, ரோடு போடவில்லை என்ற ரோடு தேவை, மற்றும் மகளிர் உரிமை தொகை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி, OAP old age pension, இவைகளெல்லாம் உடனடியாக நீங்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் பதிவு செய்துவிட்டால் அது மக்களுடைய உங்களுடைய குறைகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய கவனத்தில் நிச்சயமாக கொண்டு செல்லப்படும். ஒன்று போல இல்லை, பதிவு செய்வது அதை யாருமே அழிக்க முடியாது. முன்னெல்லாம் பேப்பர்ல போடுவாங்க, கொடுப்பாங்க, அது தேட வேண்டியது இல்லை. இது ஆன்லைன்ல பதிவு செய்வது அப்படியே இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அதிகாரிகளை அந்தந்த அதிகாரிகளை கூப்பிட்டு மேல் அதிகாரிகள் இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட்டு விட்டதா என்று கேட்பார்கள். மேல் அதிகாரிகளை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டு விட்டதா என்று ஆய்வு செய்வார்கள். ஆகவே சட்டப்பூர்வமாக உங்களுக்கு செய்து தர வேண்டிய கோரிக்கைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த அரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே தயவு செய்து பொறுமையாக இருந்து எல்லோரும் தங்கள் குறைகளை ஆன்லைனில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எப்பொழுதுமே அது அங்கேயே இருக்கும். ஏன் தீர்க்கப்படவில்லை என்று மேலதிகாரிகள் களத்தில் உள்ள அதிகாரிகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆய்வு நடத்தப்படும். ஆகவே 45 நாட்களுக்குள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பரிசா தாராருமா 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 தாராருமா. ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போறாரு. அதுதான் மக்களோட முடிவு. ஸ்டாலின் தான் வராரு, நல்லாட்சி தர போறாரு. அதுதான் எங்களோட விடிவு.
தமிழின் புகழை மீட்டெடுக்க, ஒளிமயமான எதிர்காலம் படைக்க.
ஸ்டாலின் தான் வராரு.
மொழிய திணிக்க பாக்குறவ இங்க வாழ வாழ ஆட்டாத, மதத்தை வச்சு அரசியலா இங்க கால கீழ வைக்காத.
எதிர்த்து கேட்ட ஆள் இருக்கு, உள்ள பெரியாரு எத்தனை நெருப்பு இருக்கு. வாராரியா அவரே வாராரியா, கோட்டையில் ஏற போராரியா, வாராரியா அவரே வாராரியா, கோட்டையில் ஏற போராரியா. சிரிக்க மறந்த சனங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி வாராரியா, முன்பின் காணாத வெற்றியை தான் நமக்கு கொடுக்க வாராரியா. ஸ்டாலின் தான் வராரு, விடிய தர போறாரு. அதுதான் மக்களோட முடிவு.
சமூக நீதி, சம உரிமை, சுயமரியாதை நிலைநிறுத்த.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா. பாப்பா கிழக்கு தூரம் இல்லையே பாப்பா, வெற்றி நம்ம கையிலே.
சென்னை மாநகராட்சி உங்களுடன் ஸ்டாலின் வார்டு-22 மணலி மண்டலம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை இன்று காலை நம்மளுடைய வடசென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களும், நம்மளுடைய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KP Shankar அவர்களும், எங்களுடைய மண்டல குழு தலைவர் AV Arumugam அவர்களும், எங்களுடைய வட்டக்கழக செயலாளர் தச கரிகால சோழன் அவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திட்டத்தினை காலை துவக்கி வைத்தார்கள். இதுவரை இந்த பகுதியில் உள்ள 2 கட்டமாக நடைபெறுகின்றது. வார்டு-22 இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 500 மக்களுக்கு மேல் இதுவரை பயனடைந்துள்ளார்கள். மீதமுள்ள மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் பகுதியில் கடந்த 10 ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டிருந்தது.
புதிய ரேஷன் கார்டு, புதிய பட்டா, வேலைவாய்ப்பு, தையல் இயந்திரம் ஆகிய கோரிக்கைகளை வைத்துள்ள பொதுமக்கள் கடைசியாக இருக்கும் 5 கவுண்டர்களை பயன்படுத்தி ரிஜிஸ்டர் செய்து வருவாய்த்துறை அணுகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்பொழுது அத்தனை வசதிகளும் வார்டு 22க்கு கிடைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த முகாமினை பயன்பெற்றுவதால் மிகுந்த பலன் உள்ளது என்பதை மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் ஒரே இடத்தில் 13 துறைகளும் 43 சேவைகள் நடைபெறுவதால் இந்த திட்டத்தினை எங்கள் பகுதி மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி சொல்கிறார் முதல்வர் அவர்களுக்கு. இதுபோல் முதல்வர் அவர்கள் அத்தனை திட்டங்களையும் நாம் சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் ஏன் இந்தியாவிற்கே முதன்மை மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது தளபதி ஐயா அவர்களுக்கு வார்டு-22 பொதுமக்களின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ இது கொடுத்துருக்காங்க ஃபார்ம்ஸ், இது எத்தனை நாளுக்குள்ள நிறைவேறும்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது இந்த ஃபார்ம் கொடுத்தது எதுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும்? ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முதியோர் பென்ஷன் மற்றும் ஆதார் பெயர் நீக்கல், பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றுதல் மற்றும் ரேஷன் கார்டு, EB வரி இது போன்ற விஷயங்கள் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படுகிறது. பட்டாவிற்கு மட்டும் ஒரு 15 நாட்கள் ஆகும் என்று சர்வே எடுத்து அதையும் உடனடியாக தருவதாக கூறுகிறார்கள். மகளிர் உரிமை தொகையும் அனைத்தையும் பெற்றுள்ளார்கள். அதை ஆய்வு செய்து ஒட்டுமொத்தமாக தெரியும். அது அனைத்து சென்னை மாநகராட்சி முழுவதும் கொடுக்கும்போது உடனடியாக கொடுக்கப்படும் என்பதை தலைவர் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதேபோல் அனைவருக்கும் உடனடியாக கிடைக்கும் அத்தனை துறை சேவைகளும் உடனுக்குடன் இங்கு தீர்த்து வைக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.